ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ.
ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ.
ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ.
ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளாம் சோம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ.
ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் சௌம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் சௌம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் சௌம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் சௌம் நமஹ. ஓம் சாம் சரவணபவ. ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் சௌம் நமஹ. இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனே தெரிந்து கொள்ள எங்களது Spiritually Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.